Black and white அரசியல் சூத்திர நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடக்குதா?
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்குமே மன்னராட்சி இல்லை. அரசியல் ரீதியான விமர்சனங்களுக்கு வாரிசு அரசியலை வேறொரு வார்த்தையில் சுட்டி காட்டுறதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்படி மன்னராட்சி அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா எப்போது, யார் சொல்கிறா, எந்த சூழலில் சொல்கிறா அப்படின்னு பார்க்கணும். ஆதவ் அர்ஜுனா பேசின அந்த வார்த்தையை வச்சு தான் நீங்கள் இதை கேட்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது மன்னராட்சின்னு அவர் சொல்கிறதுக்கு காரணம் கலைஞருடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி அப்படின்னு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நாளைக்கு எதிர்காலத்தில் இவரை நீங்கள் முதலமைச்சராக்க போகிறீங்க, வேறு ஆளே இல்லையா அப்படின்ற அந்த கருத்தை மறைமுகமாக சுட்டி காட்டுறார். தப்பு இல்லை, இது ஜனநாயகத்தில் இந்த விமர்சனம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் இதே ஆதவ் அர்ஜுன் நேற்றைய மேடை உட்பட நேற்று வெளியிட்ட அந்த வீடியோவில் கூட அவரை பற்றின ஒரு இது கூட வெளியிட்டாங்க. இப்போது நடக்கிற இந்த மன்னராட்சி இருக்குல்ல ஆதவ் அர்ஜுனா பார்வையில், அந்த மன்னராட்சியை அமைப்பதற்கு காரணமான கூட்டணியை அமைத்ததே இதே ஆதவ் அர்ஜுனா தான். அதில் என்னுடைய பங்களிப்பும் இருக்குன்னு அவரும் சொல்கிறார், அவரை பற்றி சொல்பவர்களும் சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? மன்னராட்சியை நீங்கள் தான் அதை செழித்து வளர செய்கிறீங்க. அப்படி ஒரு மன்னராட்சி அமைகிறதுக்கு நீங்களே காரணமாக இருந்தீங்க. இப்போ எதை மன்னராட்சின்னு சொல்கிறீங்க? எந்த மன்னராட்சி இனிமேல் வரவிட மாட்டீங்க? கேள்வி வரும்ல.
அதுதான் புரியல. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மூன்று யுத்தங்களை சந்தித்து விட்டு இந்த மேடையில் நிற்கிறேன். மூன்று முறை தேர்தல் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மூணு முறை நீங்கள் சொன்ன மாதிரி திமுக தான் அவர் செயல்பட்டிருக்கார். சரி, அப்போதெல்லாம் கண்டுபிடிக்காத மன்னராட்சி, அப்போதெல்லாம் பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக வரக்கூடாது, கருத்தியல் ரீதியான ஒருத்தர் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற கண்டுபிடிப்பு. இந்த இரண்டு கண்டுபிடிப்பை ஏன் இந்த மேடையில் அவர் சொல்லணும்?
இல்லை சார், வெளிப்படுத்துறதுக்கு ஒரு தளமாக அதை பயன்படுத்திக்கிட்டார். அதுக்கு முன்னாடியே ஒரு விளையாட்டு தொடர்பான ஒரு மேடையிலையும் இந்த அரசியலை பேசினார். திமுகவுக்கு எதிரான விமர்சனத்தை, என்ன சொன்னால் திமுக கோவப்படுமோ, திமுக குடும்பம் கோவப்படுமோ அதையெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். கடந்த இரண்டு தேர்தலில் சொன்ன மாதிரி மூணு முறை நம்ம வேலை பார்த்தோம், அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்கலைங்கிற ஆதங்கம் இருக்கலாம். அந்த ஆதங்கத்தின் அடிப்படையில் தான் இன்னொரு இயக்கத்தில் போய் சேர்றார். அப்படி சேருகிற இயக்கம் எந்த இயக்கத்தின் மீது கோபம் கொண்டு வெளியே போகணுமோ அதே இயக்கத்தின் தலைமையில் இயங்குற இயக்கம்னு தெரிஞ்சுதான் போய் விடுதலை சிறுத்தைகளில் சேர்றார். அப்படி சேருகிற போது தான் அந்த கூட்டணி தர்மம் என்ற ஒன்று இருந்தால் அந்த தர்மத்தை மீறுற வகையில் அவர் பல நேரங்களில் செயல்பட்டிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா கருத்துக்களில் உண்மை இருக்கலாம், நியாயம் இருக்கலாம், யாருமே மறுக்கலை. அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணுங்கிறதுலையோ, தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்து மக்கள் அதிகாரத்தில் வந்து உட்காரணுங்கிறது யாருமே மறுக்க மாட்டாங்க. எங்கே இருந்துக்கிட்டு எப்போ பேசுகிறீங்க, எப்போ பேசணும், பேச வேண்டிய நேரத்தில் ஏன் மௌனமாக இருந்தீங்க? இந்த கூட்டணியை கட்டமைத்ததே நான் தான், என் பங்கும் அதில் இருக்குன்னு பல நேரங்களில் சொல்லியிருக்கிறார். அப்போ விடுதலை சிறுத்தைகளை இந்த கூட்டணிக்கு அழைத்து வந்தது அல்லது இந்த சட்டமன்ற தேர்தலிலும் தக்க வைக்க வைத்தது அர்ஜுனுடைய பங்கு இருக்கு.
அந்த நேரத்திலே ஒரு ஒப்பந்தத்தை எழுதி, ஏன்னா பட்டியலினத்து மக்கள் மீது இவருக்கு ஒரு நாளில் இப்படி இருந்தது வந்திருக்காது, உள்ளுக்குள்ளேயே ஒரு வேட்கை இருந்தால் தான் இப்படி பொது மேடைகளில் வந்து தோணும்னு என்னுடைய பார்வை அது. அப்போ அந்த ஒப்பந்தம் போடுற போதே விடுதலை சிறுத்தைகளுக்கு, பட்டியலினத்து மக்களின் அடையாளமாக திகழ்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் என்ன கொடுப்பீங்க? எழுதி கையெழுத்து வாங்கியிருக்கணுமா கூடாதா? அப்போ ஆதவை மௌனமாக இருக்க செய்தது எது? கேள்வி வரும்ல. ஒன்றும் இல்லை, நேற்றைய மேடை திமுக மீதான தன்னுடைய தாக்குதலுடைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கார். தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே திமுக எதிர்ப்பை கடுமையாக காட்டிய விஜய் அவரும் அடுத்த கட்டத்துக்கு திமுக மீதான தாக்குதலை கூர்மைப்படுத்தி இருக்கிறார். எல்லாம் அரசியல் தான், வேற எதுவும் புதுசா நான் பார்க்கல.
விஜய் அங்கே வெளிப்படுத்திய அரசியல் நான் அப்புறம் வரேன். ஆதவ் அர்ஜுன் அவர் பேசுகிற பேச்சு, நடவடிக்கை இதையெல்லாம் வந்து திருமாவளவனுக்கு எதை காட்டுகிறது? திருமாவளவன் ஏன் வந்து இத்தனை மௌனமாக இருக்கிறார்? அதாவது ஒவ்வொரு முறையும் திருமாவளவன் சொல்றார், நான் யாருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, நான் யாருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, நான் யாருடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு ஒரு தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்றாரு. ஆனால் நீங்கள் அந்த விஜய் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் அம்பேத்கர் நூல் வெளியீட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று நான் சொல்லிவிட்டேன், அரசியல் பேச வேண்டாம் என்றும் சொன்னேன், இவ்வளவும் சொல்றார். ஆனால் நேற்று பேசின அந்த பேச்சு ஆதவ் அர்ஜுன் எதை காட்டுகிறது? திருமாவளவனுக்கு எதை புரிந்து கொள்ள சொல்?
நேற்றைய இந்த எட்டு பக்க அறிக்கையை படித்து பார்த்தேன். திருமா வெளியிட்டிருந்த அந்த அறிக்கை, என்னை யாரும் நெருக்கடி கொடுக்கல, எந்த நெருக்கடிக்கும் ஆளாகிற ஆளும் நான் இல்லைன்னு சொன்னார். நிஜம்தான் அது. வெளியிலேருந்து யாரும் நெருக்கடி கொடுக்கல, திமுக கூட்டணி கட்சியில் நெருக்கடி கொடுக்கல. அவருக்கு நெருக்கடி கொடுக்குற ஒரே நபர் ஆதவ் தான். அந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் திருமா மௌனம் காக்கிறது தான் அவருக்கு இந்த விமர்சன வளையத்தில் கொண்டாந்து அவரை நிறுத்தி இருக்கு, அல்லது அவரே அந்த வளையத்துக்குள்ள போய் நின்னுக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது ஆதவ் கேட்பது வந்து அவருடைய உள்ள கிடக்கையை, அவருடைய உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்னு திருமா சொன்னார். பல பேர் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த குடும்ப கொள்ளையடிக்குதுன்னு சொல்ற விஜயினுடைய மேடையில் போய் ஏறுறது, மன்னராட்சின்னு சொல்றது, இதையெல்லாம் கூர்மைப்படுத்திக்கிட்டே ஒருத்தர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து விமர்சனம் வைக்கிற போது நான் திரும்ப சொல்றேன், ஆதவுக்கு எந்த விதமான விமர்சனத்தையும் வைக்கிற உரிமை இருக்கு. திமுக விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி இல்லை, கிழிச்சு தொங்க விடட்டும். எங்க இருந்துகிட்டு பேசுறீங்கிறதா கேள்வி. எத்தனை விஷயத்துக்கு நீங்க ஆதவை பாதுகாப்பீங்க? அந்த எட்டு பக்க அறிக்கையில விகடன் நிறுவனத்தை இப்படி யாராவது கேள்வி கேட்குறீங்களா? விஜய் தான் முக்கியம்னு நினைக்கிறீங்களா? ஏன் திருமாவை வச்சு இந்த இதை நான் வெளியிடுவோன்னு விகடனை நீங்க யாருமே கேட்கல? கூட்டணியை உடைக்கிற மாதிரி சதி பண்ற அந்த நாளில பத்தி நீங்க யாரும் கேட்க மாட்டீங்க. இத்தனை கேள்வி கேட்கிறாருல திருமா, நியாயமான கேள்வி. எனக்கும் உங்களுக்கும் கூட அதுல பங்கு இருக்கு. இந்த கேள்விகளெல்லாம் நீங்க ஏன் எழுப்பலன்னு நம்மளையும் மறைமுகமா கேட்கிறார். ரைட்டு, நீங்க என்ன சார் பண்ணீங்க? ஒரே ஒரு கேள்வி ஆதவை கேட்டீங்களா? அந்த அறிக்கையில ஒரு விஷயம், ஒரு நான்கைந்து பேருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம்ன்றாரு. யார் வெளியிடுறது, யார் பெற்றுக்கிறது, எக்க நடத்துறதுங்கிறதெல்லாம் நான்கைந்து பேருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம்.
அந்த தினசரி நாளிதழுக்கு போனது எப்படின்னு கேட்கிறார். விகடன் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு ஏதோ ஒரு வரி வருது. அப்ப சொன்னது யாரு? ஆதவை கூப்பிட்டு நான் கேட்டேன், அவர் மறுத்தார். அந்த வரி இருக்கா? இல்லை. அப்ப நீங்க ஆதவ் கிட்ட கேட்க வேண்டிய அடிப்படை கேள்வியை மறந்துட்டு மற்ற எல்லார் மேலையும் சந்தேக பார்வை பார்க்கிறார், ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாருன்னா தவறு திருமாவளவன் மீது தான். ஏன்னா அவருடைய தலைமை பண்பு மீதே இப்ப கேள்வி வருது. ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குது அப்படின்னு சொல்ற விஜயுடைய மேடையை அவர் பகிர்ந்துக்கிறாருன்னா என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறது? சரி, ஆதவ் கிட்ட இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இந்த குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு விஜய் சொல்றார், அந்த ஆட்சியில பங்கு கேட்டு நீங்க கோஷத்தை முன்வைக்கிறீங்கன்னா ஆதவனுடைய நோக்கம் என்ன? இந்த கொள்ளையடிக்கிற ஆட்சியில உங்களுக்கு பங்கு வேணுமா? நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு தெளிவு இல்லையே. அப்ப நீங்க உங்களை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு, நீங்க ஒரு தளம் மாறுவதற்கான காரணத்தை உருவாக்குறதுக்கு எதுக்கு இத்தனை பூசி மொழுகணும்? விடுதலை சிறுத்தைகளை விட்டு நான் வெளியேறேன், இந்த கட்சியில போய் சேர்றேன், ஒரு நாள் கூத்து முடிஞ்சு போயிடும். நோக்கங்கள் உங்களுக்கு உயர்வா இருக்கலாம், அதை வெளிப்படுத்துகிற விதத்துல பல பல சந்தேகங்கள் இருக்கு.
முக்கியமான இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆதவ் அர்ஜுன் இப்படி தொடர்ந்து செய்கிற செயலை வந்து பூசி மெழுகிற வேலையை திருமா செய்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆனால் இந்த விழாவில் நாம் எல்லாம் பங்கேற்கிறோம். இந்த விழாவில் பங்கேற்காத திருமாவளவன் மனசாட்சி இங்கே தான் இருக்கிறது என்று ஆதவ் அர்ஜுன் சொன்னது திருமாவளவனை குத்தி காட்டுவதற்கோ இல்லை மீண்டும் அவர் நோகடிப்பதற்கோ கூட வச்சுக்கலாம்.
விஜய் சொன்ன கருத்து அது. ம் ம்
இல்லை, அது இவரும் சொன்னார், ஆதவ் அர்ஜுன் சொன்னார். ஆனால் எட்டு பக்க அறிக்கை வெளியிடுகிறார் திருமாவளவன். ஏன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என்ற விளக்கத்தை எட்டு பக்கத்தில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் மனுஷ கதற கதறன் கதறார். எப்பா இப்படி அப்படி விகடன் மீது நீங்கள் இது கேட்டீங்களா, அதை கேட்டீங்களா, முதலமைச்சர் ஸ்டாலினும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் ஒரே மேடையில் இருந்தார்கள், அதை கேள்வி கேட்டீர்களா, விஜயே போதும் என்று விகடன் நினைக்கவில்லையா, இல்லை விஜயே வந்து முன் வந்து திரும்ப வைத்து நடத்தி கொள்ளுங்கள் என்று கேட்கவில்லையா, இப்படியெல்லாம் கேட்கிற திருமாவளவன் கதறு கதறுன்னு கதறிட்ட பிறகு விஜய் சொல்றார், இங்கே வருவதற்கு அவருக்கு ப்ரெஷர் இருந்தது, இங்கே வரக்கூடாது என்பதற்கு அவருக்கு தடுக்கப்பட்டார் என்ற டோன்ல பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், ஆதவ் அர்ஜுன் பேசுனதே ஒரு எக்ஸஸ். அவர் எட்டு பக்க விளக்க அறிக்கை சொன்ன பிறகும் என்னை வைத்து எதிரிகள் காய் நகர்த்துகிறார்கள், ஒரு கருவியாக என்னை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்ன பிறகும் விஜய் இந்த வார்த்தை பேசலாமா?
அப்படி பேசின விஜய்க்கு நீங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நைட்டே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். விஜய் பேசியது தவறு, யாரிடமிருந்தும் எனக்கு நெருக்கடி இல்லை, இது விஜய்க்கான பதிலாக சொல்றேன்னு கூட அவர் சேர்த்து சொல்லியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சொல்லலை அதை. இன்னொரு விஷயம், ஆயிரம் கேள்விகள் அந்த நிகழ்ச்சியை மையப்படுத்தி இருக்கு. அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடியும் இருக்கு. ராஜ்நாத் சிங் மேடையில் முதலமைச்சர் கலந்துக்கலாமா, லாஜிக் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர், மத்திய அரசினுடைய மூத்த அமைச்சர், மத்திய அரசு வெளியிடுது அந்த தபால் தலையை. இந்த கட்சியினுடைய தலைவராக ஸ்டாலின் பெற்றிருக்கிறார், அல்லது அந்த மேடையில் அவரும் சேர்ந்து இருக்கிறாருங்கிறது. ஆனால் மத்திய அமைச்சர் பதவியில் இல்லாத இன்னைக்கு நட்டா மத்திய அமைச்சராக இருக்கிறார். பிஜேபி தலைவர் கலந்துக்கிற நட்டா கலந்துக்கிற ஒரு மேடையில முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்துக்கிறாருன்னா அதை நம்ம கொஸ்டின் பண்ணலாம். ஏன்னா அது அரசியல் நிகழ்ச்சியா போயிடுது. இன்னைக்கு நட்டா கல அதே நட்டா இன்னைக்கு தலைவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன புது தலைவர் இன்னும் வரல, அவர் மத்திய அமைச்சராகவும் இருக்கிறார். இப்ப கலந்துக்கிட்டால் நீங்க சந்தேகப்பட முடியாது. ஆனால் லாஜிக்குள்ள கேள்வியை அவர் எழுப்பி இருக்கிறார். இப்ப நான் கேட்கிறேன், கூட்டணி தொடர்கிறது காஞ்சிபுரம் முப்பெரும் விழாலையும் கூட்டணி தலைவர்களாம் சேர்ந்து போய் பேசுனீங்க. அப்ப திமுகவை நம்ம பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறோம், அவர்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம்னு சொல்ற போது அந்த ஆட்சியை அகற்றுவோம்னு சொல்ற ஒரு அறைகோல் விடுகிற ஆதவ் அர்ஜுன் விஜயினுடைய மேடையில் நின்று பேசுறார். அந்த ஆட்சியை அகற்றுவோம், நீங்க மைனஸ் ஆயிடுவீங்க, கூட்டணியை நம்பி நிக்கிறீங்க, மக்களே உங்களை மைனஸ் ஆக்கிடுவாங்கன்னு அறைகோல் விடுக்கிற விஜயினுடைய மேடையில நீ ஏறணுமா? நேற்று ஒரு சப்ப காரணம் ஒன்று சொல்றார். இந்த நிகழ்ச்சிக்கு என்னிடம் ஒப்புதல் வாங்குகிற போது விஜய் அரசியல் பேச மாட்டார் என்று என்னிடம் சொல்லப்பட்டது. எப்படி சார் இதெல்லாம் நீங்க தடுக்க முடியும்? சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. என்ன சொல்லியாவது தன்னை தற்காத்துக்கணும்னு பார்க்கிறார், அல்லது தான் செய்ய தவறியதை நியாயப்படுத்த பார்க்கிறார். நான் இப்பவும் சொல்றேன், இந்த நிமிஷத்திலிருந்தாவது அவர் ஒரு நடவடிக்கை அவர் எடுக்க தவறினால் அவருடைய ஆளுமை பண்பும் தலைமை பண்பும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளையும் அது நெகட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஆபத்தை அவர் உணர்ந்துகிட்டார்னா நல்லது.
இல்லை, ஆதவ் அர்ஜுன் நோகடிக்கிறது நமக்கு தெரியுது, நம்ம பேசியிருக்கோம் பலமுறை. இல்லை, விஜயும் ஏன் அதுக்கு தள்ளப்படுகிறார்? விஜய் வந்து இந்த நிகழ்ச்சி
விஜய் தள்ளப்படலை, அவர் அரசியல் செய்கிறார், அந்த குளத்துல கல்லெறிகிறார், அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். நான் எடுத்துக்கிட்டேன். அதை தாண்டி அதில் பெரிய ஸ்ட்ராட்டஜில இருக்கிறத நான் பார்க்கல.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ விஜய் வந்து தன்னுடைய கட்சி ஆரம்பித்தது எதற்காக, என்ன நோக்கத்திற்காக?
வீம்புக்கு தான் சொன்னார்.
நீங்கள் ஆட்சி பிடிக்கலாம், பிடிக்காமல் போகலாம். ஆனால் ஏதோ விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும் என்று ஏங்கி தவிப்பது போல அவர் இங்கே வருவதற்கு ப்ரெஷர் இருக்குது. உங்களுக்கு என்ன, அதனால் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல, அந்த மேடை விடுதலை சிறுத்தைகள் மறைமுகமாக சம்பந்தப்பட்ட மேடை. ஏன்னா அந்த கட்சியுடைய துணை பொதுச்செயலாளர் கலந்துக்கிற விழா, அவருடைய ஏற்பாட்டில் நடக்கிற விழா, இந்த நூலை எழுதினவர் அவர் அப்படின்னு பல காரணிகளோட விடுதலை சிறுத்தைகள் இங்கே பேசுபொருளாக இருக்கிறத நான் தப்பா நினைக்கல. ஆனால் அவர் அவ்வளவு விளக்கங்கள் சொன்ன பிறகும் விஜய் அந்த வார்த்தையை சொன்னதில் கொஞ்சம் அரசியல் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதனால பெரிய பிரயோஜனம் ஏற்படாது. திமுக கூட்டணியை கொஞ்சம் பலவீனப்படுத்துகிற வேலை அதனுடைய தொடக்க புள்ளியை விடுதலை சிறுத்தைகளை வச்சுக்கலாம் அப்படின்னு கூட விஜய் நினைச்சிருக்கலாம்.
அந்த நிகழ்வு வந்து அம்பேத்கரை பற்றிய நூல் வெளியீட்டு விழா. ஆனால் நீங்கள் பாருங்கள், அந்த நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுன் பேசுகிறார், இருபத்தி நான்கு நிமிடங்கள் பேசுகிறார். ஒரு இடத்தில் கூட அம்பேத்கரை பற்றி நூலை பற்றி பேசல. தன்னுடைய சுய புராணம் பாடுகிறார். தன்னுடைய தாயார் மறைவு, அப்புறம் எப்படி வளர்ந்தேன், நான் எப்படி வந்து படித்தேன், எனக்கு யாரெல்லாம் வழிகாட்டினார்கள், இப்படியெல்லாம் பேசுகிறார். முழுக்க அரசியல். சரி, அது கூட எடுத்துக்கலாம். அந்த நிகழ்ச்சியில் முற்றிலும் இந்த அம்பேத்கர் நூலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை பேசுகிறார். தமிழ்நாட்டில் சினிமா துறையை ஒரு தனி நிறுவனம் கட்டுப்படுத்துகிறது. நாலாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்கிற இல்லை புழங்குகிற இந்த சினிமா துறையை எப்படி ஒரு சினிமா நிறுவனம் இது வந்து கண்ட்ரோல் பண்ணலான்னு கேட்குறார். அதே வரிசையில் திரைப்படத்தில் உச்ச நட்சத்திரம் இரநூறு கோடி ரூபாய் கேரியர் விட்டு வரேன்னு சொல்கிறார். இவர் பேசினார் ஆதவ் அர்ஜுன். சரி, சினிமாக்கும் அந்த நூல் வெளியீட்டுக்கும் சம்பந்தம் இல்லை பேசிட்டார். இது வரைக்கும் ஒரு தனி நிறுவனம் நம்ம நேரடியாக சொல்லலாம், நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல வேண்டும், பின்னால் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிற ஆதவ் அர்ஜுனா அது எந்த சினிமா நிறுவனம் அவரும் சொல்லலை. சரி, ஆதவ் அர்ஜுன் சொல்லாத விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உதயநிதி பின்புலத்தில் இயங்குகிற ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் தமிழ்நாட்டு சினிமாவை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு இவரும் சொல்லலை. இவங்களுக்கு எதுக்கு இந்த அம்பேத்கர் விழா? அம்பேத்கர் வந்து வந்து யாருக்கு பாடுபடுவார், எப்படி பாடுபடுவார் அப்படியே உணர்ச்சி பொங்க பேசுகிறார்களே, துணிச்சலாக அந்த பெயரை சொல்வதற்கு கூட தைரியம் இல்லாமல் எதுக்கு பேசணும்?
இல்லை, அந்த நூலுடைய தலைப்பில் தான் அம்பேத்கர் இருக்கிறாரே தவிர நேற்று நடந்த நிகழ்வு அம்பேத்கரை பெருமைப்படுத்துறதா நான் நினைக்கல. அவ்வளோ பெரிய தலைவரை திமுக எதிர்ப்புங்கிற சங்குக்குள்ளே போய் அடக்கிட்டாங்க. அதுக்கு அவருடைய பெயரை பயன்படுத்திக்கிட்டாங்களேன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் மேலே இருக்குது. திமுகவை கிழிச்சு தொங்க விடுங்க, யாரும் தடுக்க போகிறதில்ல. அதுக்கு ஒரு தனி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுங்க, துணிச்சல் இருந்தால் அதில் பேசுங்க, தனி தலைப்பு வைங்க, ஒரு கருத்தரங்கு நடத்துங்க. விஜய் வந்த பிறகுதான் அம்பேத்கரை பற்றி அமைச்சர்கள்லாம் சிலைக்கு மாலை போடுறாங்க, மரியாதை செலுத்துறாங்கிறார். அம்பேத்கர் பிறந்த மராட்டிய மாநிலத்தில் அவங்க கூட காலேஜுகளுக்கு பேர் வைக்கல, இங்கே தமிழ்நாட்டில் கல்லூரிகளுக்கு பேர் வச்ச காலம் திராவிட ஆட்சிகள் மாறி மாறி. கலைஞர் வச்சாருன்னு எம்ஜிஆரோ ஜெயலலிதா அதை மாற்றல, எம்ஜிஆர் வச்சாருன்னு கலைஞர் மாற்றல, மாறா கூடிக்கிட்டு தான் போச்சு. சாலைகளுக்கு, கட்டடங்களுக்கு, கல்லூரிகளுக்குன்னு அம்பேத்கர் பெயரை முதன் முதல்ல சூட்டின மாநிலம் தமிழ்நாடு, திராவிட இயக்கங்கள் ஆண்ட தமிழ்நாட்டில். இதெல்லாம் ஆதவுக்கு தெரியுமான்னு தெரியல. அப்போ என்ன பண்ணியாவது திமுகவை திட்டணுங்கிறதுக்கான மேடை இருந்துச்சு. தாராளமாக திட்டுங்கிற நான், நம்ம ஒன்றும் யாரும் மறிக்கல. அதுக்கே அம்பேத்கரை திட்டு வந்து முன்னாடி நிறுத்துறீங்க. இப்படி ஒரு நடக்க போகுதுன்னு திருமாவளவனுக்கு நல்லாவே தெரியும். அங்கே நடக்க போற நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இன்னும் தெளிவான ஒரு அறிக்கை முந்தா நாளே வந்திருந்தா திருமாவளவன் நம்ம பாராட்டியிருக்கலாம். நடக்கிறதையெல்லாம் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இப்ப செய்வதறியாவது திகைக்கிறார். இன்னமும் காலம் கெட்டு போயிடல. ஒரு பத்திரிகையாளராக சொல்றேன், திருமாவளவனை நானும் பழகினவன் தான், பார்க்குறவன் தான். கடந்த மூன்று நான்கு மாதங்களாக அவரிடம் ஒரு அரசியல் தள்ளாட்டம் தெரிகிறது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு
அது சொல்றதுக்கு எனக்கே சங்கடமாக தான் இருக்கு. அவ்வளவு எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வந்த ஒரு தலைவர் செய் கையேறு நிலையில் இருக்கிறாரோன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் கலந்து இந்த கருத்தை நான் சொல்றேன். நான் இனிமேலாவது தெளிவான ஒரு முடிவை எடுக்கணும். அது அவருடைய இயக்கத்துக்கும் அவருடைய தனிப்பட்ட எதிர்காலத்துக்கும் அதுதான் நல்லது. தலைமை பண்புங்கிறது காணாமலே போயிடும்.
இல்லை, அந்த நிகழ்ச்சியில் சினிமாவை பற்றி பேசுகிறாங்க, மன்னராட்சின்னு பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் இந்த ஏழை எளிய மக்களிடத்துக்கு அவர்கள் உரிமையை பெற்றுத் தருவோம், அம்பேத்கர் பெரியாருடைய பாதையை காட்டுவோம்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்களே, எல்லாருடைய உணர்வுகளாக நான் இருக்க விரும்புகிறேன் விஜய் சொல்கிறார். அப்புறம் இந்த மழை வெள்ளத்தின் போதெல்லாம் வந்து சம்பிரதாயத்துக்காக வந்து நிவாரணங்கள் கொடுப்பது, ஃபோட்டோ எடுப்பது, இதெல்லாம் வந்து எனக்கு விரும்பலை, ஆனால் என்னையும் அந்த சம்பிரதாயத்தை தள்ளுறாங்கன்றார். அப்போது
அது ஒரு வகையில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். அதில் இன்னொரு வார்த்தை சொல்றார், சமூக நீதி பற்றி பேசுறீங்க, அடித்தட்டு மக்களுக்காக பாடுபடுறேன்னு சொல்றீங்க, வேங்கைவயல் விவகாரத்தில் ஏதாவது ஒரு துரும்பையாவது கிள்ளி போட்டிங்களான்னு சொல்றாரு. அதில் ஓரளவு உண்மை இருக்குது. இந்த அரசு வெளிப்படைத்தன்மையோடு அந்த சம்பவத்தை அணுகவே இல்லை. இந்த அரசு கையாண்ட சட்ட நடவடிக்கைகளும் தவறு தான், அது பல பேருக்கு தெரியும். நான் கேட்குறேன், விஜய் இவ்வளோ நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தார்? அந்த வேங்கைவயல் விஷயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு உண்ணாவிரதம் இருந்தீங்களா? ட்விட்டரில் போட்டீங்களா? அது சம்பிரதாயம் இல்லையே. எல்லா ட்விட்டரையும் சம்பிரதாயம்னு சொல்லாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் ட்விட்டர் பொருள் எனக்கு உடன்பாடு இல்லை, நானும் ஏற்றுக்கிறேன். உங்களை மனசை பாதிச்சிருக்கிற ஒரு விஷயம், அம்பேத்கரை தன்னுடைய வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அடித்தட்டு மக்கள் மேல, ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல நீங்க அவ்வளோ அபரிமிதமான ஒரு பாசத்தை வச்சிருக்கீங்க. வேங்கை வயல் இப்படி நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு? உங்க பாஷப்படி நானும் சொல்றேன், கட்சி ஆரம்பிச்சாதான் பதில் சொல்லுவீங்களா? சரி, கட்சி ஆரம்பிச்ச பிறகு அது ஒரு ட்விட்டர் போட்டீங்களா? அந்த ஊருக்கு போனீங்களா? சரி, அங்கே போக வேண்டாம், முடிஞ்சு போன அல்லது ஒரு தீர்ந்து போயிருக்கிற விஷயத்தை நான் போய் தூண்டி விட வேண்டாம், அது அரசுக்கு நினைவுபடுத்துற மாதிரி வள்ளுவர் கோட்டத்தில் உட்காந்து ஒரு உண்ணாவிரதம் இருந்தீங்களா? ரெண்டு பக்கம் அறிக்கை விட்டீங்களா? அதில் தவறு செஞ்ச அமைச்சர், எம்எல்ஏ, அதிகாரி யாராவது இருந்தால் அவர்களை அடையாளப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சிங்களா? எதுவுமே இல்லாத போது அரசியலுக்காக அப்ப அப்ப இவரும் சராசரி அரசியல் தான் பண்றார். நீங்க மழை வெள்ளத்துக்கு இவர் போய் கொடுக்காம அவங்கள வர வச்சு கொடுத்தாருங்கிற அந்த விமர்சனத்துக்கு பதிலாக தான் சொல்றார் சம்பிரதாயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறார். எத்தனை சம்பிரதாயம் இல்லைன்னு சம்பிரதாயம் சொல்லிட்டு நீங்க ஒதுக்கி ஒதுக்கி போவீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், சினிமா தனத்தை விட்டு விஜய் இன்னும் முழுசா வெளியில வரல. அது அவ்வளவு சுலபமும் இல்லை. ஒரே நாள்ல எல்லாம் மாறணும்னு நானும் நினைக்கல. ஆனா ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்ற கட்சிக்கு இருக்கிறது ஒன்றரை வருஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஓடிடும். இன்னமும் அவர் தன்னை மாத்திக்கலைன்னா இந்த அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு ரூம்ல இருந்துகிட்டே எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ண முடியாது. அந்த காலெல்லாம் மலையேறிடுச்சு.
வேங்கைவயலை பற்றி பேசும்போது முதல்ல மணிப்பூரை சொல்கிறார். மத்தியில் இருக்கிற ஆட்சி என்ன செய்கிறது என்றால் மக்களை பற்றி கவலை இல்லை, மணிப்பூரில் நடக்கிற சம்பவத்தை பற்றி கவலைப்படாமல் ஆட்சி நடத்துகிறது மத்தியில் அரசு. இங்கே இருக்கிற அரசு என்ன செய்யுது, அதே தான் செய்யுது வேங்கைவயலை சொல்கிறார். மணிப்பூரும் வேங்கைவயலும் ஒன்றா? மணிப்பூரில் நடந்த அந்த வன்புணர்வு செய்யப்பட்ட பிறகு அந்த பெண்களை கொலை செய்து வீசப்பட்ட காட்சிகள், வீடியோ காட்சிகள், அதையும் நீங்கள் இதையும் கம்பேர் பண்ணுறீங்களே, என்ன மனநிலை?
என்ன மனநிலைன்னா திமுக எதிர்ப்பு மனநிலை இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருக்குன்னு அர்த்தம். என்ன பண்ணியாவது திமுக வந்து நிக்கணும், தாராளமா நில்லுங்கன்னு தான் சொல்றேன். திமுகவுக்கு எதிராக வலுவான ஒரு அணியை விஜய் அமைக்க வாழ்த்துக்கள். நம்ம அதுக்குள்ள வரவே வரல. ஆனா எதுக்காக அப்ப யாருக்காக எதை வேணாலும் சமாதானப்படுத்திட்டு சமரசப்படுத்திட்டாலும் திமுக திட்டணுங்கிறது அப்ப சராசரி அரசியலை தான் விஜயும் செய்ய, மாற்று அரசியல் அல்ல. நான் மாற்று கிடையாதுன்னு முதல் மாநாட்டில் சொன்னார். நிச்சயமா அது மாற்று தான். யாரும் ஜெயலலிதா இருந்தாலும் நீங்க தனியாக கட்சி அமைச்சிட்டு வர்றீங்க, உங்ககிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு? எல்லாரும் செய்யற அரசியல தான் நீங்களும் செய்ய, சம்பிரதாயத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியாவது ஒருத்தனை போட்டு அடிக்கணுங்கிறது எந்த வகையான அரசியல்?
சொல்லுங்க சார். குறைஞ்சபட்சம் ஒரு நேர்மையான வெளிப்படையான அரசியலை தான் நம்ம அவர்கிட்ட எதிர்பார்த்தோம். முதல் நாள் மேடை பேச்சில் அப்படிதான் நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன். இவன் நாளுக்கு நாள் அப்படி இல்லையே, என்ன பண்ணியா திமுக திட்டணும்னு கடைசியில் அந்த இடத்துல வந்து நிக்கிறீங்க. நீங்க நீங்க யாரு, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு மக்கள்கிட்ட போய் நின்று தான் பண்ணணும். ஆட்சியாளர்களுடைய குறைகளை சொல்லி காட்டணும், தப்பே கிடையாது. திரும்பவும் நான் சொல்லுவேன், அவர் சராசரி அரசியலை தான் திரும்ப தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு தோணுது எனக்கு.
இல்லை, சராசரி அரசியல் என்பது வேறு. ஆனால் விஜய் வந்து தனக்கான மேடையை தானே அமைக்காமல் பிறரது மேடையில் இப்படிப்பட்ட ஒரு அரசியலை ஏன் முன்னெடுக்கணும்? இது வந்து விகடன் வந்து அமைத்து வைத்த மேடை, அதுக்கு கோ ஸ்பான்சராக வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லி ஆதவ் அர்ஜுன் வராரு. இந்த மேடையில் எதுக்கு நீங்கள் திமுக போய் டார்கெட் பண்ணணும்? உங்களுக்கான மேடை நீங்கள் அமைக்க முடியாதா?
இல்லை, அதுக்கான சூழல் வரலன்னு நினைச்சிருக்கலாமா? ப்ராக்டிக்கலாக பேசுவோமே. வேற இப்போ என்னன்னு சொல்லி ஒரு மேடை போடுறது? நான் திரும்ப அதான் சொல்றேன், வேங்கை வயல் விஷயத்துல இந்த அரசினுடைய செயலற்ற தன்மையை தோலுரித்து காட்டும் மேடைன்னு கூட போட்டு ஒன்று பேசலாம்.
ம், பேச வேண்டியதானே.
அந்த அரசியலுக்கு தான் வரமாட்டாருங்கிறேன். கூச்சப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அரசியல் உங்களுக்கு சரி வராது. இந்த அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டாங்க. தன்னை சுத்தி ஒரு வளையம் போட்டுக்கிட்டே இருக்கிறார். ஏற்கனவே பவுன்சர்கள் வேற இருக்கிறாங்க. இவரும் தன்னை சுத்தி ஒரு வளையம் போட்டுக்கிறார். நான் எதுக்கு வரமாட்டேன், என் ஸ்டைல் அது இல்லை, நீங்க என்ன அவ்வளோ பெரிய மக்கள் தலைவரா, ஓ சிண்டு சிடுசெல்லாம் உங்களை ரசிக்கிற கூட்டம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, ஒரு ஒரு வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. அரசியல் ரீதியாக நீங்க போகணும்னா, அந்த மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும்னா நீங்க வெளியில வந்ததா ஆகணும். அதை செய்யாம என்ன எல்லாரும் இது பண்ணிப்பாங்க, நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன்னா, மற்றபடி இந்த மேடையில பேசுனதை பத்தி நான் தப்புன்னு சொல்லல. அந்த மேடையை அவர் பயன்படுத்திக்கிட்டார். பிரத்யேக மேடை அமைக்கணும்னா அதை ஒரு அரசியல் கட்சி அப்படிதான் சார் வளர முடியும். இந்த மனநிலைக்கு இன்னும் விஜய் வரமாட்டாருங்கிறதா என்னுடைய பார்வையா இருக்கு.
இந்த விழாவின் மூலம் ஆதவ் அர்ஜுன் விஜய் ரெண்டு பேரும் திருமாவளவன் ஒரு கார்னர் பண்ணிட்டாங்க. இப்போ திருமாவளவன் இன்று காலை ஒன்று சொல்கிறார், ஆதவ் அர்ஜுன் பேச்சின் மூலமாக கட்சிக்கு சில அவப்பெயர்கள் ஏற்பட்டு விட்டன அப்படின்னு மூத்த நிர்வாகிகள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ திருமா முன்பு இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
மூத்த நிர்வாகிகள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர்கள் சொல்லாமலேயே எனக்கும் அந்த கருத்து இருக்குன்னு சேர்த்து சொல்லியிருந்தாலும் நான் அவரை இன்னும் பாராட்டியிருப்பேன். இப்பயும் அவர் பதுங்குறார். அப்படி என்ன சார் வேண்டியிருக்கு? இந்த இயக்கத்தை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டாந்துருப்பீங்க நீங்க சொல்லுங்க. அதனாலதான் எஸ் எஸ் பாலாஜி நினைக்கிறேன், துடுப்பு துடுப்பு போடாதவன் தான் படகை ஆட்டுவான்னு சொல்லி ஒரு பதிவு போட்டாரு.
படகாட்டை கவித்து கவித்து விடுவான்.
எதுக்காக போட்டாங்க? இத்தனை பேரை பேச வைக்கிறீங்களே, அப்ப தலைவருக்கு என்ன மனநிலை? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நான் தான் சொன்னேன், இப்போ ஒன்று காலம் கெட்டு போல. ஆதவ் மேல நடவடிக்கை எடுக்கிறது நம்ம நோக்கம் இல்லை. ஒரு இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அந்த இயக்கத்தில் குழப்பங்கள் இருந்தால் பத்திரிகையாளர் எப்படி பார்ப்போம், அதுக்கு எந்த வழியில போகும் போயிருக்குன்னு சில விஷயங்களை வச்சா நம்ம கருத்து தான் சொல்றோம். மூத்த அதே மூத்த நிர்வாகிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு இதுக்கு என்னப்பா செய்யணும், நான் என்ன செய்யணும்னு கேட்டாவது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் திருமாவளவனுக்கு இருக்கு. அப்படி எடுத்தாதான் அவர் இயக்கத்தை வழி நடத்திட்டு போக முடியும்.
இல்லை அவர் இல்லை விசாரிப்போம், நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்போம்னு சொல்லியிருக்கார்.
என்ன செய்யறாருன்னு பார்ப்போமே.
இது இந்த விவகாரத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடு திமுகவுடைய துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நிருபர்கள் கேள்வி கேட்கிறார்கள், இந்த மாதிரி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் இப்படி மன்னராட்சி நடக்கிறது, பிறப்பால் ஒருவர் முதலமைச்சர் ஆகிவிட்டார் என்று சொல்கிறாரே அப்படின்னு கேட்கும்போது ஒரு உதயநிதி ஒரு கட்டத்தை தாண்டி போய் கடுமையாக சார் அந்த ஆளுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு ஒரு ஒருமையில் பேசுகிறார். உதயநிதிக்கு அந்த கோபம் வர அளவுக்கு ஆதவ அர்ஜுனுடைய செயல்பாடு இருக்குன்றது புரியுது.
இருக்கலாம், கூடவே இருந்த ஒருத்தர் வெளியில் போய் இப்படி பேசுகிறாருன்ற அந்த ஆதங்கம் இருக்கலாம். சினிமா செய்திகளை நான் பார்க்கறது இல்லைன்னு காமெடியாக அல்லது கோபத்தை வேறு வடிவத்தில் சொன்னார், அது அதோடு நிறுத்தினா கூட சட்டிலாக சொன்னார்ன்ட்டு போயிருக்கலாம். அந்த ஆளுக்கு இதெல்லாம் தெரியாதாங்கிற வார்த்தை பொது வெளியில் பயன்படுத்தி இருக்கக்கூடாத வார்த்தை. ஆதவ் அர்ஜுனா நீங்கள் உரிமை இருக்கலாம், உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை நடந்திருக்கலாம், நெருக்கத்தில் இருந்திருக்கலாம், ஏதேதோ திரைமறைவில் நடந்திருக்கலாம். அதை பற்றிலாம் உங்களை பொது வெளியில் எப்படி இருக்கணும்னு ஒன்று இருக்குது. துணை முதலமைச்சர் என்கிற ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒருத்தர் எந்த ஒரு தனிநபரையும் அந்த ஆளுங்கிற வார்த்தையை போட்டு பேசுறது உதயநிதியினுடைய அந்த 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 இடத்துக்கு நல்லதில்லை, அவர் வகிக்கிற பதவிக்கு நல்லதில்லை.
இது இரண்டு பேருடைய தனிப்பட்ட பிரச்சனை என்று காட்டுவதாகத்தான் தெரிகிறது. எப்படின்னா, திமுகவில் அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ண பிறகு எம்பி சீட் கேட்டார். திமுகவில் எம்பி சீட் கிடைக்காதது காரணம் உதயநிதி தான், உதயநிதி தான் தடுத்து விட்டதாக ஒரு செய்தி இருக்குது. அதன் பிறகுதான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து எப்படியாவது ஒரு பொது தொகுதி பெற்று விடலாம், பொது தொகுதி பெற்றுவிட்டு அங்கேயும் எம்பி ஆகலாம்னு நினைச்சார். அங்கேயும் வந்து திமுக கட்டையை போட்டுருச்சு. அப்போ இந்த உதயநிதி ஆதவ் அர்ஜுன் சண்டை என்ற ஒரு பேசு பொருள் நாளைக்கு இன்னும் பெரிதாக வெடிக்குமே.
இல்லை, அதுக்கு நம்மக்கிட்ட அதை நிரூபிக்கிறதுக்கு ஆதாரங்கள் இல்லை. எதை நம்ம திமுகக்குள்ள இருக்கும்போது அவங்கள என்ன நடந்துச்சு, இவர் என்ன கேட்டார், அவங்க என்ன மறுத்தாங்க தெரியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் சேர்ந்த பிறகு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இடங்கள் யாருக்கு எத்தனை இடம் எந்த தொகுதின்னு கேட்கிற போது திருமாவளவன் நடத்திய பேச்சுவார்த்தை பத்திரிகையாளர்களாம் வெளியில் தெரிஞ்சது. ரெண்டு தொகுதி தான் கொடுப்போம், எதுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்கன்ற அந்த சாய்ஸை கொடுத்தாங்க. அப்போ இவருக்கு கமிட் பண்ணியிருக்கிறார், உனக்கு ஒரு பொது தொகுதி வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னார். அப்போது ஒரு பொது தொகுதி ஒரு தனி தொகுதின்னு கேட்டிங்கன்னா உள்ள கட்சியில் பிரச்சனை வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் ஆதவ அர்ஜுனாவுக்கு இடம் கொடுக்கறத பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, ஒரு இடம் வாங்கி கொடுங்க, மூணாவதாக ஒரு இடம் வாங்கி கொடுங்க, அதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இருக்கிற ரெண்டில் நீங்கள் ஒன்று பொது தொகுதி கேட்டிங்கன்னா அதை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு மூத்த நிர்வாகிகள் சொன்னதன் பிறகு தான் இவருக்கு வேறு வழியே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா திமுக கையை விரிச்சிட்டாங்க, நாங்கள் ரெண்டு கொடுக்குறோம் எதுன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு சொன்னதோடு அவங்க ஒதுங்கிட்டாங்க. அப்போ திருமாவளவனுக்கு ஒரு கையேறு நிலை அப்பயும் ஏற்பட்டது. ஆதவுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியல அப்படின்னா மூணாவது தொகுதி கொடுக்க வாய்ப்பே இல்லை. இதுதான் யதார்த்தம். இதைத்தான் நாம பேச முடியுமே தவிர திமுக இருக்கும்போது உதயநிதிக்கு அவருக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு அதெல்லாம் பேசுறதுக்கு நம்ம கிட்ட ஆதாரங்கள் இல்லையே.
அப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து திமுக எம்பி சீட்டு கேட்டு மறுக்கப்பட்ட பிறகு விசிகாவில் ஒரு பொது தொகுதி வாங்கி நிற்க முடியவில்லை என்ற ஏக்கம். இப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து எடுத்து வந்து வேறொரு கூட்டணி அமைப்பதற்காகத்தான் இவ்வளோ முயற்சிகள் செய்கிறார் என்று எல்லோரும் பேசுகிறார்கள். அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சியிலே வந்து வெளிப்படையாக சொல்லப்பட்ட செய்தி. அதாவது இங்கே இருக்கிற திருமாவளவனை எப்படியோ வெளியே தள்ளி கொண்டு போக ஆசைப்படுகிறார். அப்போது திருமாவளவன் ரொம்ப வலிந்து சொல்கிறார், நான் இல்லை இந்த கூட்டணி விட்டு போக மாட்டேங்கிறார். உண்மையிலே திமுக கூட்டணியில் திருமாவளவன் நீடிப்பாரா, நீடிக்க மாட்டாரா? ஆதவ் அர்ஜுனுடைய திட்டம் வெற்றி பெறுமா?
பிஜேபி கூட்டணியை விட்டு நான் வெளியில் வந்துட்டேன்னு எடப்பாடி சொன்னபோது அதை நம்ம கிண்டல் பண்ணியிருக்கலாம், விமர்சிக்கலாம். பட் ஒரு கட்சியினுடைய தலைவராக அன்னைக்கு நான் என்ன நிலைப்பாட்டு எடுத்திருக்கேன்னு ஒரு தலைவர் சொல்கிற போது அதை நான் மதிக்கணும்னு நான் ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன். உங்ககிட்டயே அந்த கருத்தை சொன்னேன். அது எல்லோருக்கும் பொதுவானது. இந்த கூட்டணியில் நான் நீடிக்கிறேன், வர்ற தேர்தல்லையும் நான் இங்கே தான் இருப்பேன்னு திருமாவளவன் சொன்னால் அதை முதல்ல மதிக்கணும். உலகம் ரொம்ப சின்னது. எங்கேயாவது போய் ஒரு சின்ன ரகசிய சந்திப்புகள் நடந்தால் கூட ரொம்ப நாளைக்கெல்லாம் நீங்கள் அதை மூடி போட்டு மறைக்க முடியாது. அதுக்கு மீறி போன காட்சிகளையும் நம்ம தமிழ்நாட்டு அரசியல் பார்த்துருக்கு. மாநாட்டுக்கு வந்திருக்கேன், மூணாவது சேர் எனக்கு இடம் போடுங்கன்னு சொல்லிட்டு நேராக எதிர்முகாமில் போய் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்த காட்சியெல்லாம் தமிழ்நாடு அரசியல் பார்த்துருச்சு. சரிதானா? நாளைக்கு என்ன நடக்கும், எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஆதவ் அர்ஜுன் என்கிற ஒரு தனிநபர் இழுத்த இழுப்புக்காக ஒரு இயக்கத்தை விட்டு கூட்டணியை விட்டு வெளியில போய் இன்னொரு கூட்டணி அமைப்பார்னு நான் நம்பலை. அப்படி ஒருவேளை நடந்தால் அந்த இயக்கம் பிளவுபடுறதையும் தடுக்க முடியாதுங்கிற குரலும் விடுதலை சிறுத்தைக்குள்ளிருந்தே வருது. திருமாவளவன் காதுகளுக்கும் அது போயிருக்கும். என்ன முடிவு எடுக்கலாம், ஒட்டுமொத்த முடிவோடு எடுத்தாங்கன்னா அந்த இயக்கத்துக்கு நல்லது அது. மற்றபடி ஏதோ திமுக கூட்டணி கொண்டு அவங்க ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி தரலையே. திருமாவளவனுடைய உரிமை, அந்த கட்சியுடைய உரிமை. நாங்கள் சில விஷயங்களை எதிர்பார்த்தோம், இந்த அரசு செய்யலை, இந்த ஆட்சி செய்யலை, நாங்கள் கூட்டணி மாறணும்னு மாறிட்டு போய்கிட்டே இருக்கலாமே. என்ன நடக்குன்னு பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.